வணக்கம். ஸோ இங்க ஆரணி வட்டம், அது வேலூர் மா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டத்தில் இருக்கக்கூடிய குன்னத்தூர் என்ற ஒரு சிற்றூரில் நம்ம திரு பிரகாஷ் ஐயா அவர்களோட இந்த ஜோதிட க கருத்து பட்டறைக்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த நிகழ்ச்சியை த நடத்தின நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஜி பிரகாஷ் ஐயா அவர்களுக்கும் சாப்பாட்டுக்காக போயிருக்காருன்னு நினைக்கிறேன். கரெக்ட். அதே போல அவருக்கு உறுதுணையாக இருந்த திரு ஐயா கண்ணமங்கலம் தளபதி, அந்த தளபதி இல்ல, இவர் நம்ம தளபதி,
தளபதி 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 ஜோதிட
ஜோதிட தளபதி திரு ஐயா சேட் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு ஆஹ் எப்படி இல்ல எப்படி வந்து ஆஹ் ஒரு ஜான் உடம்புக்கு இந்த சாரி என்னது இந்த சிரசே பிரதானம், எஞ்சான் உடம்புக்கு இந்த சிரசே பிரதானம் அப்படின்ற மாதிரி இந்த குன்னத்தூர் இந்த ஜோதிட பட்டறைக்கு கருத்து பட்டறைக்கு பிரதானமா திரு ஆஸ்ட்ரோ பாலா ஐயா அவர்களுடைய வருகைக்கும் எனது வணக்க வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த வார உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்ற நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ என்ன பேசலாம்னு தெரியாம தான் வந்தேன். சரி ஐயா எல்லாருமே பேசிட்டாங்க. இதை இப்போ ரீசெண்டாக நடந்த தமிழகத்தையே உழுக்குன ஒரு செய்தியை ஐயா சொல்லிட்டாரு. ஓகேங்களா? சரி, அதையும் ஒரு இன்டா சொல்லலாம்னு நினைச்சேன். சரி சொல்லிட்டாங்க. சொன்ன பாயிண்ட்டை நாம ஏன் திருப்பி சொல்லுவானே, விட்டுருவோம். சரி, இன்னும் இன்னும் பேசலாம் அப்படின்னு நான் நினைச்சிட்டே இருக்கும்போது இந்த பிரபஞ்சம், இந்த கடவுளே ஒரு சின்ன பிரகாஷையை ஒட்டி வச்சிருந்த ஒரு பேப்பர் கீழே விழுந்தது. ஸோ அதுல இருக்கிற பாயிண்ட்டை நம்ம சொல்லிட்டு நம்ம ஏதாவது ஒரு பாயிண்ட் சொல்லுவோமே அப்படின்றதுக்காக அந்த அந்த பேப்பரை எடுத்து வச்சிருக்கேன். ஒன்றும் இல்லை, எல்லாம் தெரிஞ்சதுதான். வாழ்வில் மறக்க கூடாவை கூடாதவை அப்படின்னு போட்டு சிவனடியன் ஆஸ்ட்ரோ இன்ஜினியர் ஜி பிரகாஷ் அவர் ஒட்டி வச்சிருந்தாரு இவரோட அவரோட அலுவலகத்துல. என்ன போட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா, முதலில் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இங்க என்ன போட்டிருக்காங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், தாய் தந்தை தான். அவங்கள கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தெய்வத்தை தவிர வேற எங்கோ ஹிடன்ல இருக்கக்கூடிய நம்ம பின்னாடி இருக்கக்கூடிய தெய்வம் ஐயோ பின்னாடி இருக்கிறாரு, போட்டோல பார்த்துருக்கோம். பட் அவர் நிஜமா எப்படி இருப்பாங்க, இங்க இருக்கக்கூடிய ஆ சிவனும் பார்வதி எப்படி இருப்பாங்கன்றத வந்து இங்க இருக்கக்கூடிய வணங்க வேண்டிய தெய்வம் யாருன்னு பாத்தீங்கன்னா தாய் தந்தை தான். ஸோ அப்ப இந்த பேர்லயே வந்துச்சு தாய் தந்தை, சிவன் பார்வதி, சூரியன் சந்திரன், ஜோதிடம் லிங்க் ஆயிடுச்சு. அதே போல பாத்தீங்கன்னா மிக மிக நல்ல நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னங்க நல்ல நாள்?
நல்ல நாள், இன்று நல்ல நாள்.
ஆ அவ்வளவுதான், இன்று நல்ல நாள். ஸோ இன் இன்று தான் நிஜம், நேற்று என்பது பாஸ்ட். ஓகே, அடுத்து நாளைன்றது ஃபியூச்சர். இன்னைக்கு என்ன இருக்கோ பிரசன்ட் தான் கரெக்டு. ஓகே, இந்த செகண்ட் இந்த க்ஷணம் தான் முக்கிய இம்பார்ட்டன்ட். ஸோ அப்போ மிக மிக நல்ல நாள் இன்று. இன்று நம்ம பாருங்க எவ்வளோ இந்த க பட்டறையில எவ்வளோ பொருள்கள், அதாவது எஃகு, எப்ப பட்டறைன்னும் போது அது வந்து மெக்கானிக், அதாவது இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலைன்னுவோம். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல இரும்பு அடிச்சுட்டு இருக்கோம். அப்போ ஒவ்வொருத்தரும் இரும்பு, அப்போ ஒவ்வொருத்தரும் இரும்புன்னா என்ன சனியா? சனி இருக்கலாம், பட் உறுதியான எண்ணம் கொண்டவர்கள், உறுதியான உள்ளம் கொண்டவர்கள். ஸோ அப்படி இருக்கும்போது இன்று இந்த பட்டறையை நடத்தி இருக்கக்கூடிய இன்ற நாள் தான், இந்த நாள் தான் நல்ல நாள். ஓகே, மிகப்பெரிய வெகுமதி எது? மன்னிப்பு, சாக்ரிஃபைஸ். ஓகேங்களா? ஸோ அப்போ சாக்ரிஃபைஸ் யார் பண்ணுவாரு? பொதுவா குரு பண்ணுவாரு. ஒரு ஸ்டூடெண்ட் தப்பு பண்ணாலும் குரு சரி ஓகே நீ தப்பு பண்ணியிருக்கிற, அடுத்த முறை திருத்திக்கோ அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ அப்போ இந்த இடத்துல குரு பகவானும் வந்துட்டாரு. அதே போல மிகவும் வேண்டியது பணிவு, ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அதே மாதிரி வேண்டாதது வெறுப்பு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய பாயிண்ட்ஸ் வச்சிருக்காரு. அதே போல உயர்வுக்கு விளக்க வேண்டியது சோம்பேறித்தனம். ஓகே, சனியோட கேரக்டர் நாம கொஞ்சம் விலக்கி வைக்கணும். ஓகே, சனியை விளக்க கூடாது, சனியோட கேரக்டர் ஒரு சில இடத்துல. ஓகேங்களா? அதே போல உயர்வுக்கு வழி உழைப்பு, அதுவும் சனிதான். ஓகேங்களா? அப்ப சாதனைக்கு சொந்தக்காரரும் சனிதான், சோதனைக்கு சொந்தக்காரரும் சனிதான். ஸோ அப்ப இங்க பார்க்கும்போது அதே போல ஆஹ் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு. ஓகேங்களா? ஸோ பேசிட்டே போகலாம். மிக கூடிய நோய் பேராசை, ராகு. ஓகேங்களா? எல்லாமே எனக்கு தான் வேணும், எல்லாமே எனக்கு தான் வேணுன்ற மாதிரி. ஸோ அப்படி இருக்கும்போது ஆ எல்லாருமே வந்துட்டாங்க, நவகிரகம் எல்லாருமே வந்துட்டாங்க.
அப்ப எல்லாமே நவகிரகங்கள் வந்துருட்டாங்க. நவகிரகங்கள் எல்லாம் வந்துருட்டாங்க.
ஓகேங்களா? ஒவ்வொரு ஒவ்வொரு பாயிண்ட்டும் சொல்லிட்டு போனா நிறைய சொல்லிட்டே போகலாம். ஸோ அப்போ எல்லாமே வந்து இந்த பிரபஞ்சம் தான், இங்க இருக்கக்கூடிய இந்த பஞ்சபூதத்திலிருந்து தான் கிடைக்கக்கூடியது. சரிங்களா? ஸோ அது முக்கியமானது. ஸோ இப்போ ஆக்சுவலாக இப்போ ஜோதிடம்னா என்ன அப்படின்னு பார்க்குறோம். ஜோதிடம்னா என்ன? இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட எல்லாரும் சொன்னாங்க. ஓகே, ஒரு வழிகாட்டி. எப்படி நம்ம கேலண்டருக்கு நாள் காட்டின்றோமோ, ஓகே, அதுல வந்து அது நாள், இன்னைக்கு இந்த நாள் இந்த கிழமை அப்படின்றோம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஓகேங்களா? சூரியன். அப்போ ஜர்போ, அதாவது ஒரு ஜோதிடன்னும் போது ஐயா ஆஸ்ட்ரோபாலா ஐயா அடிக்கடி சொல்லுவாரு, கிரகங்கள் பேர் தெரிஞ்சு வச்சிங்க, ஏழு கிரகம் பேர் தெரிஞ்சு வச்சிங்க, ஆஹ் பன்னெண்டு கட்டத்தை பேர் தெரிஞ்சு வச்சிங்க, நீங்க ஜோசியர். ஆஹ் மேஷம் முதல் மீனம் வரை, ஓகேங்களா, அஸ்வினி முதல் அது ரேவதி வரை அப்படியே போட்டுக்கலாம். அதே போல பாத்தீங்கன்னா என்னது, சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, பாம்பு ரெண்டு பேரு. ஓகேங்களா? ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல். என்ன சார் இது ஜனவரி? சித்திரை வைகாசின்னா கூட ஏதோ சூரியன் சித்திரை மேஷத்துல இருக்காருன்னு நாம புரிஞ்சுப்போம், வைகாசியா சூரியன்னு, அடுத்து ரிஷபத்துல இருக்கான்னு தெரியுது. நீங்க தான் இங்கிலீஷ்ல ஜனவரி பிப்ரவரி எல்லாம் சொல்றீங்களே அப்படின்னு. ஏ நம்ம சூரியன் சித்திரையில ஜனவரி சாரி சித்திரையில சூரியன் மேஷத்துல இருப்பாருன்னு சொல்றோம், இங்கிலீஷும் சேர்த்துப்போமே ஜனவரி பிப்ரவரி. அப்ப ஜனவரினா சூரியன் எங்க இருப்பாரு? தனுஷ்லயும் இருப்பாரு, மகரத்துலயும் இருப்பாரு இல்லையா?
பதினஞ்சுக்கு மேல மார்க் இருப்பாரு.
ஆ ஆ ஆமா ஆமா.
அதுக்கு அடிக்க முடியாது.
அப்ப இங்க ஒரு கால் அங்க ஒரு கால் வச்சுட்டு இருப்பாரு. ஸோ அப்படிங்கும்போது டபுள் டபுள்.
அதான் உடப்பட்ட நட்சத்திரம் மாதிரி உட வச்சு
எப்படியோ அந்த மாதிரி. ஸோ அப்போ இந்த நாள், அப்போ இந்த ஜோதிடன்றது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு வழிகாட்டி. சரிங்களா? எப்படி நம்ம ஜோதிட பாடத்திலேயே ஆரம்ப பாடத்திலேயே படிச்சிருப்போம், இது வந்து ஒரு டார்ச் லைட் போனது, ஒரு ஒளி விளக்கு அப்படின்றது. அதாவது திக்கு தெரியாத காட்டுல ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்கிறாருன்னா அந்த இடத்துல ஒரு விட்டில் பூச்சி, ஒரு மின்மினி பூச்சி போயிட்டு இருந்தா கூட அந்த வெளிச்சம் நமக்கு வந்து பிரதானமா இருக்கும். அந்த மாதிரி தான் ஒரு விளக்கு, ஒரு ஒளி போன்றது. இப்போ ஒரு அடர்ந்த காட்டுல போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பௌர்ண நிலவு தெரிஞ்சது, இல்லை ஒரு பிறை தெரிஞ்சதுன்னா கூட அந்த வெளிச்சமே நமக்கு போதுமானது. அதே போலதான் ஸோ அப்போ அந்த ஜோதின்றது வந்து ஒரு வழிகாட்டி. ஓகே, ஸோ எப்பவுமே வந்து இப்போ நமக்கு வந்து வழிகாட்டினவங்களை வந்து மறக்கக்கூடாது. அதே போல ஜோதிடத்தை, இந்த கிரகத்தை, இந்த பஞ்சபூதம் எது எங்க கிடைத்ததோ அது இங்கிருந்து தான் எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? அதே தான் பகவத்கீதை சொல்லிட்டு இருக்கு. ஓகேங்களா? அதை தான் நானும் சொல்றேன். ஸோ அப்போ எல்லாமே இங்கிருந்து தான் எடுத்திருக்கோம். ஸோ அப்போ அந்த ஜோதிடத்தை நாம் முறையா கையாளணும். ஜோதிடம் மெய், ஜோதிடர் பொய். ஓகேங்களா? அப்ப நீங்க எங்க கிட்ட வரீங்க, நான் ஒரு விதமா சொல்லுவேன், ஐயா கிட்ட போவீங்க, ஐயா ஒரு விதமா சொல்லுவார். ஒரே கேள்விக்கு பல பதில்கள் வரும். ஓகேங்களா? அப்ப ஜோதிடம்ன்றது மெய் தான், ஆனா ஜோதிடம்ன்றத பொய். அப்போ நாம செலெக்ஷன், நாம யாரை கரெக்டா செலக்ட் பண்றோம், அது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். சரி, ஓகே. சரி, இப்போ முதல்ல ஒரு சினிமால கூட சொல்லியிருப்பாங்க, எங்கும் நிறைந்திருக்கக்கூடியது எது? எங்கும் நிறைந்திருக்கக்கூடியது எது?
விளக்கு விளக்கு
ஆ ஆ
ஒளி ஒளி
ஒளி விளக்கு
இல்ல, எங்கும் நிறைந்திருக்கக்கூடியது எது?
அன்பு.
ஆ இல்ல, உங்க மேல எனக்கு பாசமே இல்லை சார்.
காற்று காற்று தான் எங்கும் நிறைந்தது.
இல்லையே.
காற்று அதான் ஒளி நான் சொல்லிட்டு காற்று காற்று காற்று.
இல்ல இல்ல இல்ல, எங்க இல்ல,
சரி, நீங்களே சொல்லிடுங்க.
இருள் தான் இருள்.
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 எங்கும் நிறைந்திருக்கக்கூடியது இருள் மட்டும்தான்.
அப்ப இருள் இருக்கும்போது ஒளி ஒளியும் இருக்கணும்ல. என்ன?
அந்த இருள், ஆமா, இருள் எப்பவுமே இருக்கும், இருள் எப்பவுமே இருக்கும்.
சார், ஒளி வந்து வந்து போகும், இருள் அப்படியே இருக்கும்.
ஓகே, நீங்க இந்த ரூம் இருட்டா இருக்கும், லைட்டை போட்டீங்கன்னா வெளிச்சமா இருக்குது, லைட் ஆஃப் பண்ணிட்டா திருப்பி இருட்டாயிடும். ஓகேங்களா? அப்ப எங்கும் நிறைந்திருக்கக்கூடியது இருள். அந்த இருள் என்ற அறியாமையை விளக்கக்கூடிய ஓகே ஒரு ஒளி விளக்கு தான் இந்த ஜோதிடம். சரிங்களா? அதுதான் முக்கியமான பாயிண்ட். சரிங்களா? அப்போ இந்த ஜோதிட வெரி இம்பார்ட்டன்ட்டு. ஓகே, சூரியன் இப்ப ஐயா சொல்லிட்டாரு, இது இது ஐயா சொன்னார்னு நினைக்கிறேன். சூரியனை பத்தின அப்படியே காரகத்துவத்தை எல்லாத்தையும் பண்ணி சொல்லிட்டாரு. ஓகே, ஸோ சூரியன் அரசுக்கு காரகன் தான் அப்படின்றதுக்கு ஒரு காரகன். ஓகே, எல்லாமே த தந்தை காரகன் அப்படின்னு எல்லாமே சொல்லியிருக்காரு. அதே போலதான் சந்திரன், ஓகே, மனசு, தாய், ஓகே, மனசு. ஸோ அப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அந்த தமிழக செய்தி, ஓகே, சோக செய்தி எல்லா இடத்துலையும் நடக்குதுங்க இந்த இந்த மாதிரி இது. பட் இது வந்து வெளி வெளி உலகத்துக்கு வந்துருச்சு. ஓகே, இத்தனை மாதிரி எண்ணில் அடங்காத நிகழ்வுகள் வெளி உலகத்துக்கு வராமையோ எத்தனையோ ஓகே பெண்கள், ஈவன் ஆண்கள் கூட மரணம் அடைகிறாங்க. ஸோ இதுக்கு என்ன காரணம்? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அவங்க வந்து அந்த பேரண்ட்ஸ் வந்து பொருளுக்கு பொருளை நம்பி கொடுத்தாங்க.
சோ அந்த பேரண்ட்ஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா விஷ்ணு ஸ்தானத்துக்கு முன்னுரிமை கொடுத்தாங்களே தவிர லக்ஷ்மி ஸ்தானத்துக்கு முன்னுரிமை கொடுக்கல. அப்ப என்னது வந்து விஷ்ணு ஸ்தானம் கேந்திரம் தான், ஒன்னு நாலு ஏழு பத்து தான். ஓகேங்களா? அப்போ லக்ஷ்மி ஸ்தானம்ன்றது வந்து ஒன்னு அஞ்சு ஒன்பது திரிகோணங்கள். அப்போ இந்த கேந்திரத்துக்கு கொடுத்த அந்த பொருளுக்கு பொருள் இல்லா அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, ஒத்துக்கிறோம், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா அந்த பொருள் இருந்தாலும் அதை அனுபவிக்கக்கூடிய அந்த எண்ணம், அந்த சாட்டிஸ்பிகேஷனு கோணத்துக்கு தான் இருக்குது. கேந்திரத்துக்கு கூடிய இம்பார்ட்டன்ஸோட கோணத்துக்கு அதிகமாக தான் இருக்கு திரிகோணத்துக்கு. அப்ப அந்த ஒன்னு அஞ்சு ஒன்பது அவங்க பார்த்துருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு நிகழ்வு, தெரிஞ்ச நிகழ்வு தெரியாத நிகழ்வு எவ்வளோ இருக்குதோ அதெல்லாம் நடக்க நடக்காம இருக்க முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது என்னது, ஒன்னு லக்னம், ஐந்து நமக்கு வந்து பூர்வ புண்ணியம், ஆஹ் அதே போல ஒன்பது பாக்கியஸ்தானம். ஸோ அப்போ இந்த பூர்வ புண்ணியத்துக்கும் பாக்கியத்துக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ஸ் ஓகே ரொம்ப குறைஞ்சு போச்சு. கோவிலுக்கு போறோம், போய் என்ன பண்றோம், ஐயர்கிட்ட இந்த இது கொடுத்துட்டு வெத்தலை பாக்கு பூ பழம்லாம் கொடுத்துட்டு என்ன என்ன என்னம்மா கேட்பீங்க நீங்க? ஆ ஆ சொல்லுங்க உங்களோட இது சொல்லுங்க அப்படின்னாங்களா? ஆ நட்சத்திரம் சொல்றீங்க, ஜென்ம நட்சத்திரம் தானே சொல்றீங்க.
ஜாதகம், ராசி நட்சத்திரம்
யார்? ஆ ராசி நட்சத்திரம். அப்ப நம்ம ராசி நட்சத்திரம் தான் சொல்றோமே தவிர ஐயர்கிட்ட கூட போயிட்டு பூஜை பண்ணும்போது அர்ச்சனை பண்ணும்போது யாராவது லக்னத்தை சொல்றோமா?
இல்லை.
எனக்கு எதை கொடுங்க அதை கொடுங்க, எனக்கு இந்த அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசி அப்படின்னு நம்ம சொன்னா அவர் பாட்டு பூஜை பண்ணாரு. ஓகே, பட் யாருமே வந்து லக்னத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது. ஸோ லக்னத்துக்கு வந்து உயிர். ஓகே, அப்போ நம்மளோட உயிர் அந்த உள் எண்ணம் ஆசை. ஓகே, ஸோ ஆசை அழிவிற் காரணம்னு புத்தர் சொல்லியிருக்காரு, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா எது மேல ஆசைப்படணும்? இறைவன் மேல ஆசைப்படணும். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது நாம் இந்த ஒன் ஒன்று நாலு ஏழு பத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் வேணும், உலகத்துக்கு அது தேவை. ஆனா அதை விட முக்கியமா அதை அனுபவிக்கக்கூடிய அந்த சந்தோஷம் நமக்கு தேவைன்னா, ஏன்னா நாம தான் கஷ்டப்பட போறோம், நமக்கு தான் கல்யாணம் ஆக போகுது, நமக்கு தான் குழந்தை பிறக்க போகுது, அதே போல நமக்கு தான் வேலை கிடைக்க போகுது, நாம தான் சொசைட்டில சொஃபஸ்டிகேட்டா இருக்க போறோம். ஆனா அது நாம சந்தோஷமா இருக்கிறோம்னா, நாம எனக்கு ஒரு கார் வச்சுட்டு இருக்கிறோம்னா எதிர்க்க இருக்கிறவங்க ஓ அவர்கிட்ட கார் இருக்குதுன்னு வாங்க. ஓகே, அது பெருமை கிடையாது. நான் சந்தோஷமா இருக்கேன், என்னோட உள் உணர்வு சொல்லணும். ஓகே, அப்போ என்னோட அந்தரங்க ஆசை, அந்தரங்கன்றது வந்து நீங்க தப்பா எடுக்கக்கூடாது, உள் உணவு, அந்தர், ஹிந்திலேயே அந்தர். ஓகே, அந்த உள் எண்ணங்கள். ஓகே, அது அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆசை. ஓகேலா, அது வந்து இப்ப காலபுருஷ தத்துவ பிரகாரம் ஐந்தாம் இடத்தை சொல்லுவோம். ஓகே, நம்ம காலபுருஷ தத்துவ பிரகாரம் ஐந்தாம் இடம், அதே போல நம்மளோட லக்னத்துக்கு தகுந்த ஐந்தாம் இடம், இந்த இது எது அந்த ரெண்டுமே வந்து இதுவாகும். ஓகே, அந்த ஐந்தாம் இடம் ஆசைகள். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது பாக்கியஸ்தானமும் பூர்வ புண்ணியஸ்தானமும் ஓகே எந்த இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்கோ அந்த கிரகங்கள் நம்மளோட ராசி கட்டத்துல எப்படி இருக்கோ, ஓகே, அந்த கிரகங்கள் பாதகாதிபதி ஸ்தானத்தில் இல்லாம இல்ல பாதகாதிபதிகளா இல்லாம இருந்துச்சுன்னா கட்டாயம் அதுல அந்த ஒன்னா அஞ்சா ஒன்பதா இதுல எது ஸ்ட்ராங்கா இருக்கோ ஆ, எதுக்கு கெடாம இருக்குதோ அந்த அதிபதிகளோட ஆசை தான் நம்மளோட உள் ஆசைகள், அந்தரங்க ஆசைகள். ஓகேங்களா? ஸோ மற்றதை வெளிப்படையாக பார்க்கறதுக்கு இருக்கக்கூடிய ஆசை வேற. ஆனால் உள் ஆசைன்றது என்னது பார்த்தீங்கன்னா அந்த ஒன்று அஞ்சு ஒன்பது தான். ஸோ திரிகோண ஆசைகள் தான் வெரி இம்பார்ட்டன்ட் அப்படின்ற சொல்லி இந்த நல்வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.